ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம Cryptocurrency market கொஞ்சம் டவுனில் இருக்குது, கிராஷ் ஆச்சு. ஒரு 2-3 நாளில் சடனாக $97,000 கிட்ட இருந்தது பிட்காயின் சடனாக $88,000 கீழே வந்து நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு $59,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எப்போ பிட்காயின் அவ்வளோ கிட்டத்தட்ட 9,000 $10,000 சரிவு வந்ததோ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் டவுனில் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஆல்ட் காயின்ஸ் டவுனில் இருக்கிறது முக்கியமான அதர் ரீசன்ஸ் கூட இருக்குது. நான் அதெல்லாம் சொல்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதெல்லாம் நல்ல இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் தான். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா நம்ம வீடியோஸ்க்கு லைக்ஸ் வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. ஓகே, இப்போது சடனாக எதுக்கு இந்த கிராஷ் ஆச்சு மார்க்கெட்டுன்றது காரணம், ஒரு 3 நாள் முன்னால் முதல்ல அவர் சொல்லிட்டு இருந்தார், நம்ம அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அங்கே யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கிற ஒரு ஐலண்ட், கிரீன்லேண்ட் ஐலண்டுன்னுவாங்க, அது நான் அமெரிக்கா அவங்க எடுத்துக்க போகிறேன் அப்படின்னாங்க. அங்கே ஒரு சின்ன கவர்மெண்ட் இருக்குது, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, அதெல்லாம் இருக்குது. சின்ன இது, ரொம்ப சின்ன ஐலண்டு. அது எதுக்கு எடுத்துக்கிறாங்கன்னா, அங்கே வந்து ரொம்ப முக்கியமான தேவைப்பட்ட ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் அப்படின்வாங்க. அது எங்கேயும் கிடைக்காது அந்த மாதிரி எர்த் மெட்டீரியல்ஸ். அது டென்மார்க், யூரோப்பில் டென்மார்க் உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. டென்மார்க் ஒட்டிக்குன்னு இருக்காது. இவர் வந்து நான் அந்த கண்ட்ரியை எடுத்துக்க போறேன் அப்படின்னாரு. எப்போ சமீபத்தில் ஒரு 10-15 நாள் முன்னால வெனிசுலா கண்ட்ரி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வெனிசுலா கண்ட்ரி பிரசிடென்ட் தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாரு. இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு எல்லாம் பயப்படுறாங்க. இப்போ ஒரு 3 நாள் முன்னால திங்கக்கிழமை அன்னைக்கு அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு வந்து அவர் எடுத்துக்கிறதுக்கு யூரோப் கண்ட்ரீஸ்ல ஒரு 8 கண்ட்ரீஸ் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வெரி இம்பார்ட்டண்ட்டாக பிரான்ஸ் பிரசிடென்ட், நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் எடுத்துக்கிறதுக்கு, நாங்கள் வார் பண்ணுவோம் அப்படின்னாரு. சரி, இவர் சொன்னார், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நானும் பண்ணுறேன், போருக்கு போகலான்னா போகலாம் அப்படின்னாரு. ஏன்னா இந்த யூரோப் கண்ட்ரீஸ்க்கு எல்லாருக்கும் செக்யூரிட்டி கொடுக்கறதே அமெரிக்கா.
அமெரிக்கா தான் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் எந்த வெப்பன்ஸ் வேணும்னாலும் அமெரிக்கா கிட்ட கேட்டு தான் பண்ணணும். இப்போ அவங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி அங்கே யூரோப்பியன் நேஷன்ஸுக்கு ஒரு லேடி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் இந்த மாதிரி அஃபேர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் அஃபேர்ஸ் அந்த 8 கண்ட்ரீஸுக்கு சம்மந்தப்பட்ட அஃபேர்ஸ் எல்லாம் பார்க்கறது அதெல்லாம் அந்த லேடி தான் பார்க்குறாங்க. அவங்க பேசும்போது நாங்கள் அந்த மாதிரி விடமாட்டோம். இவர் என்ன சொன்னார்னா, டென்மார்க் அப்ஜெக்ட் பண்ணாங்க, அது நாங்கள் எலோ பண்ண மாட்டோம், நீங்கள் கிரீன்லாண்டு ஐலண்டு எடுத்துக்கிறதுக்கு அப்படின்னாங்க. அது ஒட்டிக்கின்னு இருக்கும், டென்மார்க் ஒட்டிக்கின்னு இருக்கும். அது இவர் கேர் பண்ணல, நீ என்ன பண்ணிக்கோ பண்ணிக்கோ, நான் வந்து அங்கே என் மிலிட்ரி கேம்ப் வச்சிடுறேன், என் ஆளுங்களெல்லாம் அங்கே வச்சு எனக்கு தேவைப்பட்ட மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், யார் குறுக்கால வந்தாலும் நான் என்ன பண்ணணுமோ அது பண்ணுறேன் அப்படின்னாரு. இப்போ எப்போ இவங்கெல்லாம் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ண உடனே அடுத்த நாள் என்ன பண்ணாருன்னா, நீங்க இந்த மாதிரி அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்க மேல டேரிஃப்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 10% டேரிஃப்ஸ் போடுறேன், எடிஷ்னல் டேரிஃப்ஸ் அப்படின்னாரு. அது பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பம் ஆகும், பார்த்துக்கங்க அப்படின்னாரு. அதுவும் நடக்கலைன்னா திருப்பியும் ஜூன்லேருந்து 25% எடிஷ்னல் டேரிஃப்ஸ் போடுறேன் அப்படின்னாரு. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து டாவோஸ்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸில் economic forum, all over world economic forum ஒன்று எவ்ரி இயர் நடக்கும். அங்கே அட்டெண்ட் ஆகிறதுக்கு எல்லா நாடுகள்லேருந்தும் அங்கே எல்லாரும் போவாங்க. நம்ம ஆந்திரா, தெலங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா இங்கிருந்தெல்லாம் போயிருக்காங்க. ரொம்ப 8 ஸ்டேட்ஸ்லேருந்து போயிருக்காங்க. ஏதாவது நமக்கு கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க, பணம் கொண்டு வந்து நம்ம கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம், நம்ம நம்ம ஸ்டேட்டில் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் போயிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நடக்கும். இப்போ இந்த பிரச்சனையை பெருசாக்காம பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக அந்த டாவோஸ்க்கு இன்னைக்கு சாயந்தரம் இந்த டைம்க்கு சேர்ந்து இருக்கணும் பிரசிடென்ட் ட்ரம்ப். இன்னைக்கு அட்டெண்ட் ஆகிற ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கு, அங்கே மீட்டிங்கில் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதோ ஒரு டிலேயால நம்ம இந்தியன் டைம் பிரகாரம் ராத்திரி 10 மணிக்கு அவர் அந்த ப்ரோக்ராமை ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இந்த டேரிஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணாரோ, திருப்பி அந்த டேரிஃப்ஸ் தகராறு இருக்குது மார்க்கெட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஆல் ஓவர் குளோப் எல்லா ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸும் கிராஷ் ஆகி போச்சு, இன்க்ளூடிங் நம்ம Cryptocurrency market. நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட் கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. கடந்த 3 நாளில் கிடுகிடு கிடுகிடு டவுன் ஆகி போச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அது இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம Crypto Clarity Act, Regulatory Crypto Clarity Act America சம்மந்தப்பட்டது செனேட்டில் இருக்குன்னு சொன்னால், அது வந்து இன்னும் அந்த பில்லு கிளியராகல. அந்த பில்லு அப்போஸ் பண்ணி சில பேரெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, இந்த பில்லு கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு. அதில் மெயினாக நம்ம காயின் பேஸ் எக்ஸ்சேஞ்ச் CEO அவர் அப்ஜெக்ட் பண்ணுறாரு. பட் அதெல்லாம் அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. மிச்சம் எல்லாம் XRP இவங்கெல்லாம் வந்து ஓகே, இண்டஸ்ட்ரி லீடர்ஸ் வந்து கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப டைட்டாக வச்சுட்டா எங்களால் ட்ரேட் பண்ண முடியாது, இங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்தராக அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் சில மாற்றங்கள் நாங்கள் பண்ணுவோம், சில மாற்றங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதால் கொஞ்சம் இந்த மாதம் 27ஆம் தேதி அது திருப்பியும் செனேட்டில் அந்த பில்லு வரும். வந்ததுன்னா என்ன நடக்கும் என்னன்னு பார்க்கணும். ஸோ இம்மீடியட்டாக எதுவும் பையிங் பண்ணாதீங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்க, அவ்வளோ பயப்பட வேண்டிய நிலைமையில இல்லை. மார்க்கெட் பிட்காயின் வந்து $89,000 $85,000 நடுவில் தான் சுற்றிட்டு இருக்கும். அதுக்கு கீழே போகாது, போகக்கூடாது. ஏதாவது சொல்ல முடியாது, கிரிப்டோ கரன்சியில் ஏதாவது நடக்கலாம். பட் எதுவும் ஃப்ரெஷ் பையிங் எதுவும் பண்ணாதீங்க. ஹோல்ட் பண்ணுறது வந்து ஹோல்ட் பண்ணுங்க. ஏன்னா எத்தீரியம் கூட முந்தா நாள் நேற்று பார்த்தீங்கன்னா $3,350 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது சடனாக இன்னைக்கு சரிஞ்சு $3,000 கீழே வந்திருக்கு. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஒரு இஷ்யூ நல்லா ரேஸ் ஆகிற டைமில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து மார்க்கெட் கொஞ்சம் சடனாக கிராஷ் ஆகும். கொஞ்சம் எனக்கு இன்னைக்கு தொண்டை சரியில்லை, அதால் பார்த்துக்கங்க பத்திரமா. ஃபியூச்சர்ஸ் பண்ணுறவங்க இந்த டைமில் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம். 27ஆம் தேதி இந்த மாத கடைசி வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட்டில் ஷார்ட் பண்ணிக்கலாம், ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் வாங்குறவங்க புட் ஆப்ஷன்ஸ் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எனிவே பார்க்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.